இங்கே முத்துவும் மீனாவும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ மீனா சொல்கிறாங்க, ஏங்க அவங்க வாயாலேயே உண்மையை ஒத்துக்குவாங்கன்னு சொன்னீங்கல்ல, எனக்கு என்னமோ அப்படி நடக்கிற மாதிரியே தெரியல. நீங்கள் இவ்வளோ தூரம் சொல்லி கூட அவங்க பயப்படுற மாதிரியே தெரியலையேங்க, அப்புறம் எப்படிங்க அவங்க உண்மையை சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி இங்கே மீனா கேட்குறாங்க. அப்போ முத்து சொல்கிறாரு, என்ன மீனா காலையிலேயே அம்மாவோட மூஞ்சியை பார்த்தீல்ல, அவங்க எவ்வளோ பயந்து போயிருந்தாங்க. இப்போ மனோஜோட மூஞ்சியும் பார்த்தீல்ல, அவனும் பேயிறஞ்ச மாதிரி தான் நின்னா. உள்ளுக்குள்ளே அவ்வளோ பயப்படுறாங்க, ஆனால் அது வெளியில் காட்டாத மாதிரி ரெண்டு பேருமே நடிக்கிறாங்க. நீ வேணா பாரு, அவங்களோட பயமே அவங்கள காட்டி கொடுக்கும் பாரு, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ மீனா பார்த்தீங்கன்னா, சரிங்க நேரமாச்சு வாங்க நம்ம தூங்கலாம் அப்படின்னு சொல்லவும் அப்போ முத்து இருந்துட்டு, இல்லை மீனா இன்றைக்கி நம்ம முழிச்சிருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக திருடனை கையும் களவுமா பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லவும் அப்போ மீனா இருந்துட்டு என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லவும், உனக்கு நம்பிக்கை இருந்தால் என் கூட சேர்ந்து நீயும் முழிச்சிட்டுரு அப்படின்னு சொல்லி இங்கே முத்து சொல்கிறாரு. இங்கே மனோஜ் பார்த்தீங்கன்னா தூக்கம் வராமல் பிறண்டுட்டு இருக்காரு. அவருக்கு கண்ணை மூடுனால இந்த எலுமிச்சை மலம் தான் கனவுல வருது. ஐயோ அந்த முத்து உண்மையாலுமே எலுமிச்சை மலத்தை மந்திரிச்சு தான் கொண்டு வந்திருக்கானா? அப்போ அவன் சொன்ன மாதிரி அந்த நகை திருட நம்ம வாய் வந்து கொணையாக போயிருமா? ஐயோ அப்படி மட்டும் நம்ம வாய் கொணையாக போயிருச்சுன்னா வீட்டில் எல்லாத்துக்குமே நம்ம தான் அந்த நகை திருடணும்னு சொல்லி தெரிஞ்சு போயிருமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மனோஜ் பார்த்தீங்கன்னா நடுங்கிட்டு இருக்காரு. இங்கே விஜயாவோட நிலைமையும் அதே மாதிரி தான் இருக்குது. அவங்களுக்கு கண்ணை மூடுனாலே வாய் கொணையாக போன மாதிரியே கனவு வருது. இந்த முத்து வேற சும்மா இல்லாமல் எங்கேயோ போய் எதையோ மந்திரிச்சு வந்து கொண்டு வந்து வீட்டுக்குள்ளே வச்சுட்டான். இப்போ நம்மளுக்கு தான் பயமாக இருக்குது. உண்மையாலுமே அவன் சொன்ன மாதிரி நம்ம வாய் கொணையாக போயிருமோ? எல்லாம் இந்த மீனா பண்ணின வேலை. இந்த சாமியார் அது இதுன்னு சொல்லி அவன் நம்பவே மாட்டான். அவனை கூட்டிகிட்டு போய் இந்த மாதிரி வேலையில அவள் தான் பார்த்துட்ருக்கா. இப்போ நாம தான் பயத்தில் தூங்காமல் தவிச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் புலம்பிட்டு இருக்காங்க. இங்கே மனோஜ் பார்த்தீங்கன்னா தூக்கம் வராமல் என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வெளியே வரவும் கரெக்டாக அதே நேரம் பார்த்தீங்கன்னா விஜயாவும் வெளியில் வராங்க. அப்போ மனோஜ் வந்துட்டு, அம்மா நீங்கள் என்னம்மா பண்ணுறீங்க இங்கே அப்படின்னு சொல்லவும், ஏன்டா பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு எதுவும் தெரியாத மாதிரி கேட்குற, நீ பண்ணின வேலையால் நான் இங்கே பயந்து நடுங்கிட்டு இருக்கேன்டா, கண்ணை மூடுனாலே வாய் கோணையாக போன மாதிரி எனக்கு கனவு வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட மனோஜ் வந்துட்டு, ஆமாம்மா எனக்கும் கண்ணை மூடுனா அந்த எலுமிச்சை எல்லாமே கண்ணு முன்னாடி உருண்டு உருண்டு போயிட்டு இருக்குமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அம்மா அவன் சொன்னதெல்லாம் உண்மையாம்மா, இந்த மாதிரி நமக்கு நடக்குமாம்மா அப்படின்னு சொல்லி மனோஜ் கேட்கவும், எனக்கு என்னடா தெரியும், அவன் சொல்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கும் உண்மை மாதிரி தான்டா இருக்கு. அவன் சொன்னது பொய்யா இருந்தால் பிரச்சனை இல்லடா, ஆனால் அதுவே உண்மையாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம ரெண்டு பேர்த்தோட வாய் கோணையாக போயிருமில்லடா, அப்புறம் எப்படிடா என் வீட்டில் எல்லாத்து முகத்துலையும் நம்ம முழிக்கிறது அப்படின்னு சொல்லி இங்கே விஜயா கேட்குறாங்க. அப்போ மனோஜ் இருந்துட்டு, அம்மா இப்போ என்னம்மா பண்ணுறது, பேசாமல் அந்த எலுமிச்சை மலத்தை தூக்கி நம்ம வெளியில் போட்டுடலாமாம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்டால் விஜயாவும் பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டு, ஆமாண்டா அந்த எலுமிச்சை மலம் வீட்டில் இருக்கிற வரைக்கும் நம்ம பயந்துட்டே தான் இருக்கணும், நீ சொன்ன மாதிரி அந்த எலுமிச்சை மலத்தை தூக்கி போட்டுடலாம்டா, போடா போய் அதை எடுத்து வெளியில் போடுடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்டால் மனோஜ் வந்துட்டு, அம்மா என்னம்மா என்னையும் கொண்டு போய் வெளியில் போட சொல்கிறீங்க, எனக்கு பயமாக இருக்குமா, எனக்கு ஏதாவது ஆயிருச்சுன்னா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதை கேட்டால் விஜயா பார்த்தீங்கன்னா, ஏண்டா அப்போ உனக்கு ஏதாவது ஆயிரும் அப்படின்னா அப்போ நான் கொண்டு போய் தூக்கி போடுறதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு மனோஜ் இருந்துட்டு, அம்மா இல்லைம்மா எனக்கு பயமாக இருக்குமா, அதனால தான்மா சொன்னேன் அப்படின்னு சொல்லவும் அப்போ விஜயா இருந்துட்டு, உன்னை பெத்த பாவத்துக்கு நான் இன்னும் என்னெல்லாம் பண்ணி தொலைக்கணுமோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு, சரி இரு யாராவது வராங்களான்னு பாரு, நானே போய் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வராங்க. இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்ப பயந்துட்டு பூஜை அறைக்குள்ளே வந்து அந்த எலுமிச்சை பழத்தை எடுக்கலாமா வேண்டாமான்னு சொல்லி யோசிக்கிறாங்க. உள்ளுக்குள்ள ஒரு பக்கம் பயம் இருந்தாலும் நம்ம மாட்டிக்க கூடாது அப்படின்னா கண்டிப்பாக இதை தூக்கி வெளியில் போட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா அப்படியே தைரியத்தை வரவழைச்சிட்டு அந்த எலுமிச்சை பழத்தை எடுத்துட்டு வெளியில வராங்க. கொக்கு மீனுக்கு காத்துட்டு இருக்க மாதிரியே இங்கே முத்து பார்த்தீங்கன்னா இதுக்காகவே காத்துட்டு இருந்த மாதிரி உடனே விஜயா வெளியில வந்ததுமே ஹாலில் எல்லா லைட்டையும் போட்டு விட்டுறாரு. அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிற எல்லாரையும் எழுப்பி வர சொல்றாரு. முத்து திடீர்னு இப்படி வரதை எதிர்பார்க்காத இங்கே விஜயாவும் மனோஜும் பார்த்தீங்கன்னா அப்படியே அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க.
எல்லாருமே ஹாலுக்கு வந்துடுறாங்க. அப்போ முத்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலையை பார்த்து, பார்த்தீங்களாப்பா திருடங்க எப்படி மாட்டிட்டாங்கன்னு சொல்லிட்டு. அப்போ அண்ணாமலை இருந்துட்டு என்னடா முத்து சொல்கிற அப்படின்னு சொல்லவும், அப்பா அம்மாவோட கையை பாருங்கப்பா, நான் மந்திரிச்சு கொண்டு வந்த எலுமிச்சை பழத்தை அவங்க எடுத்துக்க இந்நேரத்துக்கு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அது வீட்டில் இருந்துச்சுன்னா அவங்க வாய் கோணிக்குன்னு சொல்லி பயந்து தானே அதை எடுத்து கொண்டு போய் வெளியில் போடுறதுக்காக வந்திருக்காங்க. இதுலேயே தெரியலையாப்பா இவங்க தான் அந்த நகை திருடுனாங்கன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி இங்கே முத்து சொல்கிறாரு. இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா முழுசாக மாட்டுனாலும் ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அந்த எலுமிச்சம்பழம் வீட்டில் வச்சதுனால எனக்கு சரியாக தூக்கமே வர மாட்டேங்குது, அதனால தான் அதை எடுத்து கொண்டு போய் வெளியில் போடலாம்னு சொல்லி வந்தேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. அப்போ முத்து இருந்துட்டு, ஓ அப்படியா, சரி நீங்கள் உங்களுக்கு தூக்கம் வரலன்னு சொல்லி அதை வெளியே எடுத்து போடலான்னு வந்தீங்க, உங்கள் பையன் எதுக்கு கூட வந்தான் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ விஜயா பார்த்தீங்கன்னா, ஆ அது வந்து அவனுக்கும் தூக்கம் வரலன்னு சொன்னால் அதனால தான் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. அப்போ ஸ்ருதி கேட்குறாங்க, என்ன ஆண்டி அந்த எலுமிச்சம்பழம் வச்சதுனால எங்கள் யாருக்குமே எந்த பிரச்சனையுமே வரல, அது எப்படி உங்களுக்கு மனோஜுக்கு மட்டும் தூக்கம் வராமல் போயிருக்கும், ஏன் அப்போ அந்த நகை நீங்கள் தான் எடுத்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸ்ருதி இப்படி கேட்கவும் இங்கே விஜயாவும் மனோஜ் பார்த்தீங்கன்னா அப்படியே ஆடி போய் நிற்கிறாங்க. ஆனால் ஸ்ருதி சொன்னதை கேட்டீங்க முத்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக சொன்ன பழக்குரல், ஆனால் எடுத்தீங்களா இல்லை இவங்க தான் எடுத்திருக்காங்க, அதான் கையும் களவுமா மாட்டிக்கிட்டாங்கல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ அண்ணாமலை இருந்துட்டு என்ன விஜயா இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்கவும் இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா எதுவுமே பேசாமல் வாய் அடைச்சு நிற்கிறாங்க. அப்போ நீயும் மனோஜும் சேர்ந்து தான் மீனாவோட நகை திருடுனீங்களா அப்படின்னு சொல்லி அண்ணாமலை கேட்கவும் இங்கே விஜயாவும் மனோஜும் எதுவுமே பேசாமல் அமைதியாக நிற்கிறாங்க. அப்போ முத்து பார்த்தீங்கன்னா அதான் கையும் களவும் மாட்டிட்டீங்களா, அப்போ கூட வாய் திறந்து உண்மையை சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ ஸ்ருதி பார்த்தீங்கன்னா ஏன் ஆண்டி அமைதியாக நிற்கிறீங்க, நீங்களும் மனோஜும் சேர்ந்து தானே மீனாவோட நகை எடுத்தீங்க, இப்போ கூட உண்மையை சொல்ல மாட்டீங்களா? ஸ்ருதி இப்படி சொன்னதும் இங்கே ரோஹிணி பார்த்தீங்கன்னா என்ன ஸ்ருதி எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுகிறீங்க, மனோஜ் தான் மீனாவோட நகை எடுத்தாங்கன்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ ஸ்ருதி இருந்துட்டு என்ன ரோஹிணி அவங்க ரெண்டு பேரும் தான் கையும் களவும் மாட்டிட்டாங்களே, நீங்கள் எதுக்கு உங்கள் ஹஸ்பண்டை காப்பாற்றணும்னு நினைக்கிறீங்க? அது மட்டும் இல்லாமல் ஆரம்பத்திலே இந்த மனோஜ் மேலே எனக்கு டவுட் இருந்துச்சு, அதை கிளியர் பண்ணுறதுக்காகத்தான் நான் மனோஜுக்கு அன்றைக்கி கால் பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி கவரிங் நகை கடையிலேருந்து பேசுகிறோன்னு சொன்னதுமேவே அவர் ஸ்டார்டிங்கில் நம்பிட்டு தான் என்கிட்ட பேச்சு கொடுத்தாரு. ஆனால் திடீர்னு சுதாரிச்சுட்டு அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி அவசரப்பட்டு ஃபோனை கட் பண்ணிட்டாரு. அப்போவே மனோஜ் தான் இந்த நகை எடுத்திருப்பாருன்னு சொல்லி எனக்கு தெரிஞ்சிருச்சு. இருந்தாலும் அதுக்கு ஆதாரம் இல்லாதங்காட்டி தான் நானும் இவ்வளோ நாள் அமைதியாக இருந்தேன். ஆனால் இப்போ தான் தெரிஞ்சு போச்சே, அந்த லெமன் வீட்டில் வந்ததுனால வீட்டில் யாருக்குமே எந்த ப்ராப்ளமுமே இல்லை. அப்படி இருக்கும்போது ஆண்டிக்கும் மனோஜுக்கு மட்டும் எப்படி ப்ராப்ளம் ஆகும், அப்போ அவங்க தானே அந்த நகை எடுத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே அண்ணாமலை இருந்துட்டு ஏ விஜயா அவங்ககிட்ட கடைசியாக கேட்குற உண்மையை சொல்லு, மீனாவோட நகை நீயும் மனோஜும் தான் எடுத்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்பவும் விஜயாவும் மனோஜும் ஒருத்தர் ஒருத்தர் பார்க்குறாங்களே ஒழிய உண்மையை சொல்ல மாட்டேங்கிறாங்க. அப்போ ஸ்ருதி பார்த்தீங்கன்னா அங்கிள் இதுக்கு மேலேயும் நம்ம பொறுமையாக வெயிட் பண்ண வேண்டாம், நான் இப்போவே போலீஸ்க்கு கால் பண்ணுறேன், அவங்க வந்தாங்கன்னா யார் நகை எடுத்தாங்கன்னு சொல்லி அவங்களே கண்டுபிடிச்சிருவாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஸ்ருதி பார்த்தீங்கன்னா கால் பண்ணுறாங்க. அப்போ ரவி இருந்துட்டு ஏ ஸ்ருதி என்ன பண்ணுற, போலீஸ்க்கெல்லாம் கால் பண்ணாத பேசாம இரு அப்படின்னு சொல்லவும் அப்போ ஸ்ருதி இருந்துட்டு இல்லை ரவி, மீனாவோட நகை யார் எடுத்தாங்கன்னு சொல்லி நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இதுவே என் நகை மட்டும் காணாமல் போயிருந்தது அப்படின்னா அன்னைக்கே நான் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்பேன். ஆனால் முத்துவும் மீனாவும் இவ்வளோ தூரம் பொறுமையாக இருந்து கூட இவங்க உண்மையை ஒத்துக்க மாட்டேங்கிறாங்கல்ல, அப்போ நம்ம கண்டிப்பாக போலீஸ்க்கே ஃபோன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணுறாங்க. ஸ்ருதி ஃபோன் எடுத்து கால் பண்ணுறதை பார்த்து இங்கே விஜயாவும் மனோஜ் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அதிர்ச்சியாகிறாங்க. அப்போ விஜயா பார்த்தீங்கன்னா என்னம்மா ஸ்ருதி அமைதியாக இருமா, இப்போ நீ எதுக்குமா அவசரப்பட்டு போலீஸ்க்கெல்லாம் கால் பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ ஸ்ருதி இருந்துட்டு ஆமா ஆண்டி நீங்கள் உண்மையை சொல்ல மாட்டேங்கிறீங்கல்ல, இதே போலீஸ் வந்து கேட்டால் நீங்கள் உண்மையை சொல்லித்தானே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்போ விஜயா இருந்துட்டு சரிம்மா நானே உண்மையை சொல்கிறேம்மா, நீ போலீஸ்க்கெல்லாம் கால் பண்ணாதம்மா, ஃபோனை வைமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
விஜயா இப்படி சொன்னதை கேட்டு மனோஜ் பார்த்தீங்கன்னா அப்படி பதறி போய் நிற்கிறாரு. அதுக்கப்புறம் விஜயா பார்த்தீங்கன்னா வேற வழி இல்லாமல் எல்லா உண்மையும் சொல்கிறாங்க. ஆமாங்க, மனோஜ் வந்து இந்த மாதிரி பிஸ்னஸில் பணத்தை தொலைச்சிட்டேன்னு வந்து என்கிட்ட சொல்லி அழுதான். அதனால் நான் வேறு வழி இல்லாமல் மீனாவோட நகை எடுத்து கொடுத்துட்டேங்க. ஆனால் நான் வந்து அந்த நகை வந்து அடமானம் தான் வைக்க சொன்னேன். ஆனால் இவன் தான் எனக்கே தெரியாமல் அந்த நகை வித்துட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி இங்கே விஜயா சொல்கிறாங்க. அதை கேட்ட ரவியும் அண்ணாமலையும் ரொம்பவே அதிர்ச்சியாகிறாங்க. ஏன்னா முத்து, மீனா, ஸ்ருதி எல்லாத்துக்குமே இவங்க தான் நகை எடுத்திருப்பாங்கன்னு சொல்லி ஆல்ரெடி தெரியும். அப்போ இங்கே அண்ணாமலை பார்த்தீங்கன்னா பயங்கர கோவப்பட்டு, ஏ விஜயா, இவ்வளோ பெரிய திருட்டுத்தனத்தை பண்ணிட்டு உன்னால் எப்படி நிம்மதியாக வீட்டுக்குள்ளே இருக்க முடிஞ்சுது? பத்தாததுக்கு நீ இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டு எதுவுமே பண்ணாத மீனா மேலே எவ்வளோ பழி சொல்லிட்டு இருந்த? நீயும் உன் பையனும் நகையை திருடி வித்துட்டு மீனா தான் அந்த நகை வித்துட்டான்னு சொல்லி அவன் மேலே பழிய போட்ட. பத்தாததுக்கு ஏன் அம்மா மீனாக்கு கவரி நகை போட்டிருப்பாங்கன்னு சொல்லி எங்கிட்ட எவ்வளோ தைரியமாக பேச்சு பேசுன? வீட்டுக்கு பெரிய மனுஷி நீயே இந்த மாதிரி திருட்டுத்தனம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அந்த மனோஜ் எப்படி திருந்துவான்? அந்த மனோஜ் இப்படி இருக்கிறதுக்கு காரணமே நீ தான். அவனுக்கு செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து இந்த அளவுக்கு கெடுத்து வச்சிருக்க. பத்தாததுக்கு இப்போ அவன் கூட சேர்ந்து நீயும் இந்த திருட்டு வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாரு. அப்போ விஜயா இருந்துட்டு, இல்லைங்க நான் வேணுன்ட்டு பண்ணலைங்க, அவன் வந்து என்கிட்ட சொல்லி அழுதான், அதனால் வேற வழி இல்லாமல் தான் அந்த நகையை எடுத்து கொடுத்த அப்படின்னு சொல்லவும், அப்போ அண்ணாமலை இருந்துட்டு, அவன் வந்து உங்கள்கிட்ட சொல்லிட்டு அழுதானா உன் நகைத்தான் நீ கொடுத்துருக்கணும், அதை விட்டுட்டு மீனாவோட நகை எப்படி நீ எடுத்து கொடுப்ப? எந்த விஷயமா இருந்தாலும் நீ என்கிட்ட சொல்லவே மாட்ட, நீயும் உன் பையனுமே தன்னிச்சையாக செயல்படுவீங்களா? உன் பையன் பிஸ்னஸை ஒழுக்கமாக பண்ண தெரியாமல் பணத்தை ஏமாந்துட்டு வந்தா அது அவனோட தப்பு. ஆனால் எந்த தப்புமே பண்ணாத முத்துவும் மீனாவும் எதுக்கு இவ்வளோ தூரம் கஷ்டப்படுத்திட்டு இருந்தீங்க? அவன் தான் ஆரம்பத்துலேருந்தே உங்கள் ரெண்டு பேர்த்து மேலே சந்தேகம் இருக்குன்னு சொன்னானல்ல, அப்போவே உண்மையை சொல்லி தொலைக்க வேண்டியது தானே? அந்த நகை நீங்கள் திருடுனதும் இல்லாமல் அவங்க மேலேயே பழி போட்டு அவங்கள எந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தீங்க ரெண்டு பேரும்? இந்த அளவுக்கு ரெண்டு பேரும் திருட்டுத்தனம் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களை நம்பி வீட்டுக்குள்ளே எந்த பொருள் வச்சிருக்க முடியும்? நீயும் சரி மனோஜும் சரி கடைசி வரைக்கும் திருந்தவே மாட்டீங்களா? மரியாதையே நீயும் மனோஜும் பண்ண தப்புக்கு முத்துக்கிட்டே மீனாக்கிட்டே ரெண்டு பேரும் மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அண்ணாமலை இப்படி சொன்னதை கேட்டீங்க விஜயாவும் மனோஜும் பார்த்தீங்கன்னா அப்படியே அதிர்ச்சியாக நிற்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, நானும் என் பையனும் இந்த பூக்கட்டுறவக்கிட்ட போய் மன்னிப்பு கேட்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்ட முத்து பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆகிட்டு, ஆமாம் என் பொண்டாட்டி பூ தான் கட்டுறா, நேர்மையாக உழைச்சி சம்பாதிக்கிறா, ஆனால் உங்கள் பையன் மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிற நகையும் பணத்தையும் திருடிட்டுன்னு ஓடுறதில்ல. முத்து இப்படி சொன்னதை கேட்டு இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா முத்துவும் மீனாவையும் முறைக்கவும், அப்போ அண்ணாமலை இருந்துட்டு, என்னடா மனோஜ் பார்த்துட்டு இருக்க, போய் மரியாதையாக முத்துவும் மீனாவுக்கிட்ட மன்னிப்பு கேளு. ஏ விஜயா உனக்கும் தான், எதுக்கு நின்றுட்டு இருக்க, போய் ரெண்டு பேரும் முத்துவும் மீனா கிட்ட மன்னிப்பு கேளுங்க. அப்படி ரெண்டு பேரும் மன்னிப்பு கேட்கல அப்படின்னா ரெண்டு பேரும் இந்த வீட்டை விட்டு வெளியில போயிருங்க அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்றாரு. அண்ணாமலை இப்படி சொன்னதை கேட்டு இங்கே விஜயாவும் மனோஜும் பார்த்தீங்கன்னா அப்படியே அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க.